நீங்க வந்து ஆல்ரெடி போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, India வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க Sri lanka வை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா Sri lanka தான் India வை ஒயிட் வாஷ் பண்ற நிலைமையில இப்ப இருக்கு. சோ இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
T20 ஃபார்மேட்ல வந்து கொஞ்சம் ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டை ஆடிட்டு இங்க ரொம்ப காஷியஸ் அப்ரோச் ஆடினாங்களோ, இந்த சில விஷயம் சொல்லுவாங்கல்ல, how much cautious is too cautious, being over காஷியஸா இருந்தாலும் வந்து பிரச்சனையாகும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மைண்ட் செட் சேஞ்ச் வந்து இங்க நிறைய பாக்குற மாதிரி தெரியுது. ஸோ I think இன்னைக்கு அந்த ஆர்டர்ல வந்து I will have Rishabh Pant in either of places of either Shreyas Iyer or KL Rahul.
இன்னைக்கு மேட்ச் India கையில இருக்குமா இல்ல Sri lanka கையில இருக்குமா?
இல்ல, ஆப்வியஸ்லி நீங்க வந்து அட்வான்டேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது Sri lanka வுக்கு தான் இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க அவங்க டாஸ் வந்து ஜெயிக்க பார்ப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து அது tested, I mean known ground, known condition. ஒரு ஃபார்மேட்ல நம்ம லாஸை வந்து ரொம்ப அவரை குரூசிஃபை பண்ணக்கூடாது. அவர் வந்து இது சரியா இருக்குமே, அது சரியா இருக்கும், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு அது. அண்ட் நம்ம வந்து 2025 சாம்பியன் ட்ராஃபி போறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கிற அந்த பொடி மேட்சஸும் ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த பிளேயிங் காம்பினேஷன் எப்படி இருக்கும், இல்ல வந்து இந்த த்ரோ பண்ற சேலஞ்சஸ்க்கு அவங்க ரெடியா இருக்காங்களா, இங்க இந்த கண்டிஷன் அங்க போய் பாகிஸ்தான் கண்டிஷன் ஆடுறதுக்கு வந்து அவங்க தயாரா இருக்காங்களா, அப்படி ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடா தான் நான் இந்த விஷயத்த நான் பாக்குறேன்.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு மேட்ச் ரொம்பவே டஃப்பா இருக்க போகுது. எல்லாருக்குமே வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியா இருக்க போகுது இந்த மேட்ச். India பக்கம் வருமா இல்ல Sri lanka பக்கம் வருமா அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக Cricket Analyst Shyam sir நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் sir.
Hi Vaithi, how are you?
I fine sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் வைத்தி, நீங்க சொல்லுங்க.
எப்படி போகுது வாழ்க்கை பயணங்கள்லாம்?
பயணம் தான் போய் பயணத்துல தான் இருக்கேன். ஒரு பயணத்துல தான் வந்து பேசிட்டே இருக்கேன், சொல்லுங்க.
அதனாலதான் சார் வாழ்க்கை பயணம்னு கேட்டேன். நீங்க பயணத்துல இருக்கேன்னு தெரிஞ்சுதான் அதை கேட்டேன். ரொம்ப நன்றி.
போகுது அப்படியே பயணம் பயணம் போற மாதிரி போயிட்டு இருக்குது, சொல்லுங்க.
நீங்க டிராவல்ல இருக்கும்போது உங்களோட கருத்துக்களும் அந்த இந்தியன் டீமோட ஒரு பாயிண்டையும் நீங்க சொல்ல வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நீங்க வந்து ஆல்ரெடி போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, India வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க Sri lanka வை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா Sri lanka தான் India வை ஒயிட் வாஷ் பண்ற நிலைமையில இப்ப இருக்கு. சோ இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சி, T20 ஃபார்மேட்ல India ஆடினதுக்கும் இதுல ஆடினதுக்கும் அந்த ஒரு மைண்ட் செட் சேஞ்ச் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி தோணுது. T20 ஃபார்மேட்ல வந்து கொஞ்சம் ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டை ஆடிட்டு இங்க ரொம்ப காஷியஸ் அப்ரோச் ஆடினாங்களோ, இந்த சில விஷயம் சொல்லுவாங்கல்ல, how much cautious is too cautious, being over காஷியஸா இருந்தாலும் வந்து பிரச்சனையாகும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மைண்ட் செட் சேஞ்ச் வந்து இங்க நிறைய பாக்குற மாதிரி தெரியுது. ஓடிஐ ஃபார்மேட்ல ரொம்ப காஷியஸா ஆடி அவங்க வந்து அந்த இப்போ வந்து இப்போ நம்ம சொல்ற மாதிரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஓடிஐ ஒயிட் வாஷ் கூட ஆகலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்ச், கையில இருந்த மேட்ச், எப்படியோ போன மேட்ச் புல் டவுன் பண்ணி லாஸ்ட் பால் த்ரில்லரா கொண்டு வந்துட்டாங்க. மீன் லாஸ்ட் பால் கூட இல்ல, பால் இன்னும் கிட்டத்தட்ட 2 ஓவர் கிட்ட இருக்கு. கொஞ்சம் சென்சிபிள் கிரிக்கெட் ஆடி இருந்தா அந்த மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம். போன மேட்ச் கம்பீட்டே பண்ணல, அவுட் ரைட்டா வந்து They were like என்ன வந்து என்ன சொல்றது, ஒரு ஸ்கூல் பையனை வந்து டக்குன்னு கொண்டு போய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆட விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து ஒரு போலரை வந்து கிட்ட விட்டாங்க. இத்தனைக்கும் அந்த போலர் புது போலர் கூட கிடையாது. அவர் ஆல்ரெடி செட்டப்ல இருந்து ஆடி ஒரு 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 செபாட்டிக்கலுக்கு அப்புறமா வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா வந்து ஒரு போலர் Vandersay அப்படி இருக்காங்க. I think the mind set change தான் வந்து இந்த ஒரு பொசிஷனுக்கு நான் காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் வைத்தி.
இன்னைக்கு மேட்ச் India கையில இருக்குமா இல்ல Sri Lanka கையில இருக்குமா?
இல்ல, ஆப்வியஸ்லி நீங்க வந்து அட்வான்டேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது Sri Lanka வுக்கு தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க அவங்க டாஸ் வந்து ஜெயிக்க பார்ப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து அது tested, I mean known ground, known conditions. So அவங்க ரெண்டு மேட்ச் அவங்க அடிச்சது பாத்தீங்கன்னா பெரிய ஒரு டார்கெட் கிடையாது, ஒரு எர்த் ஷேட்டரிங் டார்கெட்லாம் கிடையவே கிடையாது. 90s கிரிக்கெட்ல சொல்ற அந்த பேசிக் டார்கெட் 230 240 டார்கெட். அந்த 230 240 டார்கெட்டை வந்து ஒரு நம்பர் 1 டீம் அவன் ட்ரிபிள் பண்ண வைக்கிறாங்கன்னா தென் they believe themselves, அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கும்.
இன்னைக்கு வந்து பேட்டிங் ஆர்டர்ல வந்து 2 மேட்சா பாத்தீங்கன்னா ஷஃபிள்ஸ் இருந்துட்டே இருந்தது. இன்னைக்கு அந்த மாதிரி ஷஃபிள்ஸ் இருக்குமா இல்ல போன மேட்ச் விளையாடுன நம்ம இத பேட்டிங் ஆர்டர் தான் போவாங்களா?
இல்ல, இன்னைக்கு வந்து I don't think shuffle வந்து ஒர்க் பண்ணாது. இன்னைக்கு they might push in Rishabh Pant உள்ள கொண்டு வர பார்ப்பாங்க. KL ராகுலோட ஃபெயிலியரோ இல்ல வந்து KL Rahul போன மாதிரி, ஐ மீன் KL ராகுலுக்கு ஒரு பிரேக் மாதிரி கொடுத்து ரிஷப் பண்ட் திருப்பி ஒரு சான்ஸ் கொடுக்க பார்ப்பாங்க, இந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் கொடுக்கணும்னு சொல்றதுக்காக. அண்ட்
அப்படி பார்க்க போனா ஸ்ரேயஸ் ஐயரும் தான் ஃபெயிலியர் ஆச்சு சார்.
அவங்க ஸ்ரேயஸ் ஐயர் இல்ல KL Rahul ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட் போவாங்க. ரிஷப் பண்ட் உள்ள வரதை நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இப்ப அந்த டீம்ல வந்து உங்களுக்கு லெக் ஸ்பின்னர்ஸ், ஆஃப் ஸ்பின்னர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. ரிஷப் பண்ட் மாதிரி வந்து ஸ்பின்னர்ஸை டேக் ஆன் பண்ற ஒரு ஒரு அக்ரஸிவ் லெஃப்ட் ஹேண்டர் கிடையவே கிடையாது. Shivam Dube நம்ம சொல்றோம், Shivam Dube நம்ம பாக்குறோம். பட் சிவம் டூபேயும் ஓட குவாலிட்டி என்ன, ரிஷப் பண்டோட குவாலிட்டி என்ன, நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அவசியமே கிடையாது. ஸோ 3 ஃபார்மேட் ஆடுற ஒரு பிளேயர், 3 ஃபார்மேட்ல வந்து ஸ்பின் டாமினேட் பண்ற ஒரு பிளேயர் ரிஷப் பண்ட். ஸோ அவரை உட்கார வச்சிருக்கிறது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா தான் நான் பார்த்தேன். பட் இந்த டீம் இவங்களே போதும் அப்படின்னு India கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸா போனதுனால என்னவோ தெரியல, இந்த லாஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும். Rohit Sharma அவர் பேசின மாதிரி அவரோட இன்டென்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் வந்து கீழே அந்த ஒரு மிடில் ஆர்டர் அந்த விஷயத்துல தேவை. ஸோ I think இன்னைக்கு அந்த ஆர்டர்ல வந்து I will have Rishabh Pant in either of places of either Shreyas Iyer or KL Rahul.
நான் கேள்விப்பட்டது வந்து Gautam Gambhir வந்து நிறைய வந்து ட்ரையல் பண்ணி பாக்குறாரு, நிறைய பிளேயர்ஸை கொண்டு வந்து ஷஃபிள் பண்ணி பேட்டிங் ஆர்டரை சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணி ட்ரை பண்றாரு ஒரு டீமை ஃபார்ம் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் ஒரு சீரீஸை வின் பண்ற நிலைமை, அதாவது சீரீஸ் நம்ம கையில இருக்கு, லாஸ்ட் மேட்ச் இருக்கு அப்படிங்கும் போது அந்த ட்ரையல் எல்லாமே எடுக்கலாம். நம்ம சீரீஸே கையை விட்டு போகும்போது அந்த மாதிரி ட்ரையல்ஸ் எல்லாம் எடுக்கணுமா?
இல்ல, இது ஒரு பைலாட்ரல் சீரிஸ். நம்ம வந்து ரொம்ப வந்து let's not give too much of attention. ஒரு பைலாட்ரல் சீரிஸ் வந்து நம்ம ரொம்ப வந்து இப்போ நீங்க வந்து கேட்டீங்கன்னா வந்து ஒரு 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 நல்ல ஃபேனை கேட்டீங்கன்னா பைலாட்ரல் சீரிஸ் தோக்குறது இம்பார்ட்டண்டா இல்ல வேர்ல்டு கப் மாதிரி விஷயத்தை தோக்குறது இம்பார்ட்டன்டான்னு கேட்டா அவங்க அதுதான் சொல்லுவாங்க. ஒரு வேர்ல்டு கப் இல்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபி அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இல்ல சார். Gambhir வந்து இது கோச் பண்றாரு. ஹெட் கோச்சா வந்து ஃபர்ஸ்ட் 50 ஓவருக்கு கோச் பண்ணும்போது அவரோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே வந்து லாஸ்ல போகுது அந்த சீரிஸ் அப்படிங்கும்போது அதுவும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா அமைய வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல, இது அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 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 ஒயிட் வாஷ் அடிச்சாங்களே, ஒரு India B level C level team வச்சே வந்து Sri lanka வந்து எல்பிஎல் அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு எல்பிஎல் ஆடிட்டு செம்ம, அவங்க அந்த லோக்கல் கண்டிஷன் எல்பிஎல் ஆடிட்டு செம்ம ஃபார்ம்ல இருந்தாங்க. அப்படி ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ் இருந்த ஒரு டீமை இந்தியாவோட மெயின் ஸ்டே டீம் கூட இல்ல. India அடிச்சது ஒரு மெயின் ஸ்டே, India போனது ஒரு மெயின் ஸ்டே T20 team கூட கிடையாது. ஓகேங்களா? நிறைய ஷஃபிள் இருந்தது, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் இருந்துச்சு. இது வரைக்கும் ஜிம்பாவேயால ஒரு மேட்ச் India கூட ஜெயிக்க முடிஞ்சுது. ஜிம்பாவேயால ஒரு மேட்ச் India கூட. அப்படிப்பட்ட ஒரு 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 இந்தியன் டீம் தான் வந்து Sri lanka வை ஒயிட் வாஷ் 3-0 அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு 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 ஃபார்மேட்ல வந்து ஒரு ஃபார்மேட்ல நம்ம லாஸை வந்து ரொம்ப அவரை குரூசிஃபை பண்ணக்கூடாது.
அதான் சார்.
அவர் வந்து இது சரியா இருக்குமே அது சரியா இருக்குமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது அண்ட் நம்ம வந்து 2025 சாம்பியன் ட்ராஃபி போறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கிற அந்த ஓடிஐ மேட்சஸும் ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த பிளேயிங் காம்பினேஷனுக்கு எப்படி இருக்கும், இல்ல வந்து இந்த த்ரோ பண்ற சேலஞ்சஸ்க்கு அவங்க ரெடியா இருக்காங்களா, இங்க இந்த கண்டிஷன் அங்க போய் பாகிஸ்தான் கண்டிஷன் ஆடுறதுக்கு வந்து அவங்க தயாரா இருக்காங்களா, அப்படி ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடா தான் நான் இந்த விஷயத்த நான் பாக்குறேன். வைத்தி, நத்திங், it's not லைக் இதை வந்து நம்ம சொல்லுங்க.
அதான் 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 சார். இப்போ வந்து India சி டீம் வந்து T20ய வாஷ் அவுட் பண்ணாங்க. இப்போ இந்த 50 ஓவர்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பெரிய பிளேயர்ஸ் தான் விளையாடுறாங்க. Rohit Sharma, கில்லு, Virat Kohli, KL Rahul, ஸ்ரேயஸ் ஐயர், சிராஜ், அக்ஷர் பட்டேல், இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு டீம் ஏல விளையாடுற பேட்ஸ்மேன் பவுலர்ஸ் தான் இதுல பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
Kohli.
ஏன்னா 1-2 சொல்லலாம், பும்ரா இல்ல அப்படிங்கறத ஒண்ணு சொல்லலாம்.
ஆமா.
ஆல்ரெடி பண்ட்டும் வேற இருக்காரு. சோ இது வந்து ஏ லெவல் டீம். இந்த டீமால வந்து ஒரு லோ லெவல் டீம் இருக்க சொன்னீங்க, Sri lankaங்கிறது ஒரு லோ லெவல்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. சோ அந்த டீமை ஒரு மேட்ச் கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் தானே சார்.
கேள்வி வந்து கொஞ்சம் வந்து குதர்க்கமா தான் இருக்கு. ஆக்சுவலா India ஏ டீம் வந்து பிரைம் டீமா வச்சிருக்கோம். பிரைம் டீம்ல வந்து 8th ரேங்கோ 9th ரேங்கோ இருக்காங்க Sri lanka நினைக்கிறேன். ஐசிசி முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஓவர் காஷியஸ் அப்ரோச். என்ன வந்து ஒரு ஹானஸ்டா கேட்டீங்க, Rohit Sharma என்ன இன்டென்ட்ல ஆட்டாரோ அதே இன்டென்ட்டோட கீழே மிடில் ஆர்டர்ல ஒருத்தரும் அந்த இன்டென்ட் 3 பேர் கிட்ட இந்த ஒரு வியூகத்தை உடைக்கிறது ஈஸியா இருக்கும், இந்த மேட்சை ஜெயிக்கிறது ஈஸியா இருக்கும், இந்த சீரீஸ் லாஸும் ஆகாது. ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு அந்த சேஞ்சை எதிர்பார்ப்பாங்க, நான் கொண்டு வருவாங்க நான் எதிர்பார்க்கிறேன். நான் பண்ட்டை உள்ள கொண்டு வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் இல்லைன்னா வந்து KL Rahul ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரை வந்து வெளில உட்கார வைப்பாங்கன்னு நான் பாக்குறேன். அண்ட் கீழே அதே மாதிரி Dube, see finishing wise Dube, Axar Patel அவங்க அவங்க ரோலை கரெக்டா செஞ்சாங்க. வாஷிங்டன் சுந்தர் அவங்க அந்த ரோலை கரெக்டா செஞ்சாங்க. மேல வந்து Rohit Sharma நீட்டா செஞ்சாரு. நமக்கு பிரச்சனையே அந்த மிடில் ஆர்டர் தான். இந்த மிடில் ஆர்டர் பிரச்சனை தான் நமக்கு வந்து 2019 வேர்ல்டு கப் லூஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் செக் பண்றாங்க, யாரா உள்ள வரலாம், யாரா ஃபிட் இன் பண்ணலான்னு. அண்ட் இந்த ஒரு காம்பினேஷன் செக் பண்றதுக்காக ஒரு சீரீஸ் லாஸை நம்ம தியாகம் பண்ணலாம் அப்படின்னு Gautam Gambhir நினைக்கிறாரா தெரியாது. அப்படி நடக்கணும்னு நான் சொல்ல, but given the conditions, given the advantage, இன்னைக்கு Sri Lanka கண்டிப்பா டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. போன மேட்சோட அந்த ஒரு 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 அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ், வண்டர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் ரிப்பீட் பண்ண பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல Asalanka அண்ட் வெல்லாலகே கூட Asalanka வந்து அந்த ஒரு காம்பினேஷன். போன மேட்ச் ஃபுல்லாவே வந்து Vandersay அண்ட் Asalanka. இன்னைக்கு மேட்ச் அந்த மாதிரி ஏதாவது ஒரு they have trick up their sleeves தெரியாது. பட் கண்டிப்பா சொல்றேன், India வுக்கு வந்து இது ஒரு லிட்மஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, ஆசிட் டெஸ்ட், லிட்மஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லிட்மஸ் டெஸ்ட் மேட்சா இருக்க போது இதோட இன்னைக்கு நடக்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்துச்சுன்னா தென் கௌதம் கம்பீரோட கேப்டன், ஐ மீன் அவரோட அந்த கோச்சிங்ல வந்து நிறைய இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து டக்குன்னு வந்து ஒரு சூரியகுமார் யாதவ் ரிங்கு வச்சு போலிங் போட வச்சு எப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் புல் அவுட் பண்ணாரோ அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் கலவரா பார்ப்போம். ஹோப்ஃபுல்லி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் India வுக்கு பாசிட்டிவா எதிர்பார்க்கிறேன் இன்னைக்கு.
ஓகே சார், பார்க்கலாம். Rohit Sharma வோட கேப்டன்சில இந்த 50 ஒரு இந்த சீரீஸை டை பண்ணுவாங்களா? அப்படி இல்லைன்னா இவரோட Gambhir ஓட எக்ஸ்பெரிமெண்ட் எந்த அளவுக்கு இந்த சீரீஸுக்கு கை கொடுக்குது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். Sri lanka வும் ரொம்ப டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து நல்ல ஒரு ஃபைட் பேக் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களையும் நம்ம இப்போ கண்டிப்பா ப்ரைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ India வுக்கும் அதே நேரம் India வுக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களையும் அவங்களுக்கும் தெரிவிச்சுக்கலாம். ஸோ என்ன நடக்குதுங்கிறது இன்னும் ஈவினிங் நைட்குள்ள தெரிஞ்சிடும். என்ன ஏதுங்கிறத அடுத்த அனலைஸ்ல டீட்டெயிலாக பேசலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.